வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக் கோரிய போராட்டத்திற்கு ஆதரவாக பல நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். தையிட்டி விகாரை முன்பாக உள்ள மதிலில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நீதிமன்ற கட்டளை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னைய அரசாங்கங்களை விட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவ அராஜகத்தினை அதிகம் கட்டவிழ்த்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. வேலைவாய்ப்புகள் தொடர்பாக வெளியாகும் போலி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்ட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவை விமர்சித்த ரஷ்ய இசைக்கலைஞர் ஜன்னலில் இருந்து கீழே விழுந்து மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய மகிழுந்துகள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றக்கோரிய போராட்டத்திற்கு ஆதரவாக பல நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர்.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸவிகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக பெருமெடுப்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டமானது இன்று புதன்கிழமை மாலை 6 மணி வரை நடைபெற்றுள்ளது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றி சட்டவிரோத கட்டுமானம் அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகளை மக்களிடம் கையளிக்க கோரி கடந்த சில வருடங்களாக ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் காணியின் உரிமையாளர்களும் இணைந்து போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதன்போது பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் போராட்டக்காரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்குகள் பதியப்பட்டன. ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுர தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் தையிட்டி மக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை இடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன்போது பதிலளித்த வடமாகாண ஆளுநர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு மாற்றுக் காணி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆளுநரின் குறித்த கருத்து காணி உரிமையாளர்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் பாரிய எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் மக்களின் காணிகளை அபகரித்து தையிட்டியில் கட்டப்பட்ட சட்டவிரோத திஸ்ஸ விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கருத்துக்கு பல தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் காணி உரிமையாளர்களால் இன்றைய போராட்டத்திற்கு பலம் சேர்க்குமாறு பல தரப்பினரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள், மக்கள் என பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் பௌத்தம் உன் மதம் வழிபடு, தையிட்டி என் மண் வழிவிடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்று, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் அதிகளவான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். குறித்த இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், சட்டத்தரணி சுஹாஸ், பல்கலைக்கழக மாணவர்கள், கிராமிய உழைப்பாளர் சங்கம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், மக்கள் போராட்ட முன்னணி, அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கானோர் இன்றைய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே நாங்கள் இந்த விடயங்களை வந்து அந்தந்த இடங்களில், குறிப்பாக வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி அதுக்குரிய வகையிலே வந்து தடைகளை ஏற்படுத்தியும் இராணுவம் அந்த சட்டங்களை முற்றுமுழுதாக மீறி, விதிமுறைகளை மீறி இந்த விகாரையை கட்டி முடித்தார்கள். அந்த வகையிலே இந்த விகாரை கட்டப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த உரிமையாளர்களுடைய திரும்பவும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி ஆண்டும் இந்த போராட்டங்களை வந்து செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு பிரதான காரணம் ரெண்டு. ஒன்று, இந்த விகாரைக்கு வழிபாடுக்கு வருகின்ற அப்பாவி சிங்கள மக்கள் உண்மையிலே இந்த விஹாரை ஒரு சட்டப்பூர்வமாக கட்டப்பட்ட ஒரு விஹாரை என்று நம்பி வருகின்ற சிங்கள மக்களுக்கு இந்த விஹாரை கட்டப்பட்டதாலே நடக்கின்ற அநியாயம், பாதிக்கப்பட்ட மக்கள் புத்தரண்ட பேரிலே நடந்திருக்கிற இந்த அநியாயத்தை விளங்க வைக்கிறதுக்குரிய வகையிலே இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணமும், ரெண்டாவது வந்து எங்களுடைய மக்கள் அணி திரண்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தில் வந்து பலம் சேர்த்து கொடுத்த வகையிலே அணி திரண்டு இந்த போராட்டங்களை நடத்தினார்களா என்றால் இந்த விஹாரை தொடர்ந்தும் இங்கு வச்சிருக்கிறதிலே வந்து அர்த்தம் இல்லாமல் போகும். இன்றைக்கு நீங்க பார்த்துட்டீங்கன்னா வந்து இங்கே திரண்டிருக்கிற மக்கள் காரணமாக வந்து வழிபாடுக்கு வலிமையாக வந்து இராணுவம் இங்கே வரும். ஆனால் எவரும் வந்து வராமல் அவர்கள் இன்றைக்கு தவிர்த்து இருக்கிறார்கள். ஆகவே இந்த யதார்த்தத்தை வந்து நாங்கள் உரிய இடங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்து இப்படிப்பட்ட போராட்டங்கள் ஒரு பலமாக நடக்கின்ற பொழுதுதான் வெற்றி அடையும்.
தையிட்டி விகாரை முன்பாக உள்ள மதிலில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நீதிமன்ற கட்டளை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு நீதிமன்ற கட்டளை ஒன்று தையிட்டி விகாரை முன்பாக உள்ள மதிலில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட J250 Thaiyiddy கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் அவர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ மற்றும் விகாரைக்கும் விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் 2025-2-11 திகதியிலிருந்து 2025-2-12 திகதி வரை சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ அல்லது எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106(3) கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னைய அரசாங்கங்களை விட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் ஸ்ரீலங்கா ராணுவ அராஜகத்தினை அதிகம் கட்டவிழ்த்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
முன்னைய அரசாங்கங்களை விட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவ அராஜகத்தினை அதிகம் கட்டவிழ்த்துள்ளது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரையை அகற்றி மக்களின் காணிகளை மக்களிடம் கையளிக்குமாறு கோரி நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு அங்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
விசேஷமாக வந்து சட்டத்தின் ஆட்சியை பற்றி கதைக்கிற ஒரு அரசாங்கம் தான் இந்த அநியாயத்தை தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த சட்டத்தின் ஆட்சி என்றால் வந்து சட்டம் மட்டும்தான் கருத்தில் எடுக்க வேணும், வேற எதுவுமே கருத்தில் எடுக்க முடியாது. அது புத்தவிகாரையா இருக்கலாம், ஒரு சைவ கோயிலா இருக்கலாம், ஒரு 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 முஸ்லிம் பள்ளிவாசலா இருக்கலாம், ஒரு சர்ச்சா இருக்கலாம். சட்டத்தை மீறி எதுவும் நடந்தால் வந்து எப்படி ஒரு பொதுமகன் சட்டத்தை மீறி வந்து ஒரு கட்டிடத்தை கட்டினால் வந்து அது அகற்றப்பட வேணுமோ அதே போன்றுதான் இது சட்டவிரோதமாக வந்து கருதப்பட்டு வந்து இது அகற்றப்பட்டே ஆகணும். இது அகற்றப்படாவிட்டால் இது ஒரு முன்னுதாரணமாக வைத்து ஒவ்வொரு இடத்திலையும் ஆக்கிரமிக்க விரும்புகின்ற, சிங்களமயப்படுத்த விரும்புகின்ற ஒவ்வொரு இடத்தையும் வந்து இதே போன்ற ஒரு முன்னுதாரணத்தை பயன்படுத்தி தொடர்ந்தும் வந்து தமிழர் தாய அனைத்து பிரதேசத்திலையும் வந்து இந்த ஆக்கிரமிப்புகள் நடைபெறும் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்வோம்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
விகாரையை இடிக்க வாரீர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் ஒன்று வடிவமைக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் போலியான விசம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விடயம் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு எதிர்வரும் 14ஆம் நாளுக்கு அழைப்பு கட்டளை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். குறித்த முகநூல் பதிவில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விசம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்த உடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்தும் எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் நாளுக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய அசம்பாவிதத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின் தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினர். ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் தெரிவித்த இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களின் மீது குறைகளை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே தெரிவிக்கின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்த நிலைமை ஏற்பட்டது என தெரிவித்தார்கள். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாஃபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்திற்கும் அந்த மாஃபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி கலங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என ஸ்ரீலங்கா மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் தெரிவிக்கின்றது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாஃபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் தெரிவிக்கப்படுகின்றன. இந்த மாஃபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் அதற்கு இடமளித்திருக்கின்றது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது JVP புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக குறிப்பிட்டு JVPயினர் வீதிக்கு இறங்கியிருப்பர். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்ற முற்பட வேண்டாம். ராஜபக்சர்களை ஆட்சியில் அமர்த்தி அவர்களை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபயவை நாட்டை விட்டு ஓட செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார்.
வேலை வாய்ப்புகள் தொடர்பாக வெளியாகும் போலி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வேலை வாய்ப்புகள் தொடர்பாக வெளியாகும் போலி விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய வங்கியில் வேலை வாய்ப்புகள் உள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான விளம்பரங்கள் அதிகம் பகிரப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த எச்சரிக்கையை மத்திய வங்கி விடுத்துள்ளது. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை மத்திய வங்கியில் நிலவும் எந்த ஒரு வேலை வாய்ப்புகளும் மூன்றாம் தரப்பு தளங்களில் பதிவிறக்கம் செய்யப்பட மாட்டாது. மத்திய வங்கியில் நிலவும் வெற்றிடங்கள் அல்லது வேலை வாய்ப்புகள் தொடர்பாக உத்தியோகபூர்வமான அறிவித்தல்களை வங்கி வெளியிடும். இலங்கை மத்திய வங்கியின் வலைத்தளம் மற்றும் உத்தியோகபூர்வ சமூக ஊடக வலைத்தளங்களில் மட்டுமே இது பற்றிய தகவல்கள் அறிவிக்கப்படும். மத்திய வங்கியின் வேலை வாய்ப்புகளில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு வேறு எந்த நபரோ அல்லது வலைத்தளமோ அனுமதிக்கப்படவில்லை எனவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்ட இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படும் சம்பவத்தில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வலம்புரி விருந்தினர் விடுதியில் உணவு அருந்திக் கொண்டிருந்த போது அர்ச்சுனாவிற்கும் இரண்டு நபர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயிர்ச்செய்கைகளுக்கு குரங்கினால் ஏற்படும் பாதிப்பினை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளின் இனப்பெருக்கத்தை தடுக்க குடும்ப கட்டுப்பாடு செய்யும் திட்டம் ஒன்று பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. மாத்தளை மாவட்டம் ஹரஸ்கம பிரதேசத்தில் இந்த பரீட்சார்த்த திட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இந்த பரீட்சார்த்த திட்டம் தற்பொழுது கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான மிருக வைத்தியர்களுக்கு ஏற்படும் தட்டுப்பாடு மற்றும் கிரித்தலை மிருக வைத்திய சிகிச்சை நிலையத்திற்கு குரங்குகளை போக்குவரத்து செய்வதில் ஏற்படும் அதிக செலவு போன்ற காரணிகளால் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் இணைப்பு குழுவின் தலைவர் பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்கவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான சாதனங்களுக்காக மட்டும் 12 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவை விமர்சித்த ரஷ்ய இசைக்கலைஞர் ஜன்னலிலிருந்து கீழே விழுந்து மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார்.
ஐரோப்பாவின் நேட்டோ நாடுகளுடன் தங்களின் அண்டை நாடான உக்ரைன் சேருவதை எதிர்த்து ரஷ்யா அந்நாட்டின் மீது கடந்த 2022 பிப்ரவரியில் போர் தொடுத்தது. 3 ஆண்டுகளாக போர் நடந்து வரும் நிலையில் இரண்டு பக்கங்களிலும் உயிர் சேதங்களும் மக்கள் இடப்பெயர்வும் நிகழ்ந்துள்ளன. உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியாவும் உதவி செய்து வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் மீது தொடுத்த போரை கண்டிக்கும் விதமாக ரஷ்ய ஜனாதிபதி புடினை விமர்சித்த ரஷ்ய பாடகர் தனது வீட்டின் ஜன்னல் வழியாக கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். ரஷ்ய இசை கலைஞரும் வானொலி தொகுப்பாளருமான 58 அகவையுடைய வாடிம் ஸ்ட்ரோய்கின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 10வது மாடியில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். காவல்துறையினரின் விசாரணையின் போது ஜன்னலில் இருந்து கீழே விழுந்த அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் இராணுவத்திற்கு நன்கொடை அளித்ததாகவும் அதிபர் விளாடிமிர் புடினை முட்டாள் என்று அழைத்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டிய ரஷ்ய அதிகாரிகள் அவரை விசாரித்து வந்தனர். மேலும் உக்ரைன் இராணுவத்தை ஆதரித்தது மற்றும் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தது ஆகிய குற்றங்களுக்காக அவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அறிக்கையின்படி அவரது வீட்டில் காவல்துறை சோதனையின் போது தண்ணீருக்காக சமையலறைக்கு சென்றதாகவும் பின்னர் ஜன்னலை திறந்து கீழே குதித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய மகிழுந்துகள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய மகிழுந்துகள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே 25% அமெரிக்கா கனடா மீது வரி விதித்துள்ள நிலையில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட மகிழுந்துகள் மீது கூடுதல் வரியை விதிக்க பரிசீலித்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கனடா அமெரிக்காவிடமிருந்து ஆட்டோமொபைல் துறையை திருடியது என குற்றம் சாட்டியுள்ள ட்ரம்ப், அமெரிக்க மக்கள் தூக்கத்தில் இருந்தபோது கனடா ஆட்டோமொபைல் துறையை திருடிவிட்டது என்றார். கனடாவுடன் ஒப்பந்தம் அமையாவிட்டால் மகிழுந்துகளுக்கு பெரிய வரி விதிக்க நேரிடும். மேலும் அவர்களின் மகிழுந்துகளை அமெரிக்கா விரும்பவில்லை என்பதால் 50 அல்லது 100% வரி விதிப்பை கனடா எதிர்கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். 1960களில் இருந்தே அமெரிக்காவுக்கான மகிழுந்துகளை கனடா தயாரித்து வருகின்றது. 1965ஆம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் லெஸ்டன் பி பியர்சனும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சனும் கனடா அமெரிக்க ஆட்டோமொபைல் தயாரிப்புகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மகிழுந்துகள் மற்றும் மகிழுந்து பாகங்கள் மீதான வரிகள் நீக்கப்பட்டன. இந்த ஒப்பந்தமானது 1994 வரையில் நடைமுறையில் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் NAFTA ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவும் மகிழுந்துகள் உற்பத்திக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளுக்கும் தடையற்ற வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டது. தொடர்ந்து 2018இல் CUSMA ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததுடன் 2026இல் இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருகின்றது. இந்த நிலையில் கனேடிய தயாரிப்புகள் மகிழுந்துகள் மீது அதிகளவான வரி விதிக்கப்படும் என்றால் அது முழு வட அமெரிக்க ஆட்டோமொபைல் துறையையும் மூடுவதற்கு வழிவகுக்கும் என துறை சார்ந்த நிபுணர்கள் எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.